ஜெனீவாவின் சாட்சிய சேகரிப்பு பொறிமுறைக்கு மீண்டும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள இலங்கை. தமிழ் தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்து இந்திய அமைச்சர். யாழில் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞன் சந்தேக நபர் காயங்களுடன் கைது. உயிரிழந்ததாக கூறப்படும் நபர் பிரேத பரிசோதனையில் உயிருடன் எழுந்த சம்பவம். அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய சிகிச்சை பெறுமாறு அவசர அறிவுறுத்தல். 30 அடி பள்ளத்தாக்கில் வீழ்ந்த முச்சக்கர வண்டி 4 பேருக்கு நேர்ந்த நிலை. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய உயிரிழப்பு 39ஆக உயர்வு. தென்சீன கடலில் அதிகரித்துள்ள பதற்றம், பிலிப்பைன்ஸ் வீரர்களை தாக்கிய சீனா. ஜெனீவா மனித உரிமை ஆணையகத்தின் 46/1 தீர்மானம் மற்றும் நீடிக்கப்பட்ட 51 தீர்மானம் ஆகியவற்றின் மூலம் ஐக்கிய நாடுகளின் சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறைக்கு இலங்கை தனது எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஜெனீவாவில் உள்ள இலங்கை பிரதிநிதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 56வது அமர்வில் இந்த எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையானது பயனற்றது என்றும் இலங்கையில் உள்ள சமூகங்களை பிளவுபடுத்துவதற்கும் மேலும் துருவப்படுத்துவதற்கும் மட்டுமே அது உதவுகிறது என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அரசியலமைப்பு கட்டமைப்பிற்குள் ஸ்தாபிக்கப்பட்ட உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் போருக்கு பிந்தைய நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை இலங்கை மேற்கொண்டு வருகின்றது. உண்மை ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் வரைவு யோசனை மீதான ஆலோசனைகள் தொடர்கின்றன. இது இலங்கையின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னர் பொதுமக்களின் கருத்துக்களுக்கு போதுமான காலத்தை வழங்கியுள்ளது. இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் சிவில் சமூகம் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பங்குதாரர்களுடன் பல ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளன என்றும் இலங்கை தூதுக்குழு தெரிவித்துள்ளது. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தில் பொது நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் 6025 முறைப்பாட்டாளர்களில் 5556 பேர் அலுவலகத்தில் முன்னிலையாகியுள்ளனர். 2024 ஏப்ரலுக்குள் குறித்த அலுவலகம் 16 காணாமல் போனவர்களை கண்டறிந்துள்ளது. 11 பேர் உயிருடன் இருப்பதையும் ஒரு பேர் இறந்துவிட்டதையும் அது உறுதி செய்துள்ளது. மேலும் 4 வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. அத்துடன் 1709 குடும்பங்கள் 2028ஆம் ஆண்டு வரை செல்லுபடியாகும் வகையில் காலக்கெடு நீடிக்கப்பட்ட பிரசின்னமின்மை சான்றிதழ்களை பெற்றுள்ளன. இந்த நிலையில் இலங்கை விடயத்தில் உலகம் முழுவதிலும் உள்ள சவாலான மனித உரிமை சூழ்நிலைகள் மற்றும் ஸ்தாபக கொள்கை கோட்பாடுகளுக்கு இணங்க பேரவையின் பாரபட்சமற்ற தன்மை இருத்தல் வேண்டும். குறித்த கோட்பாடுகளுக்கு முரணான பேரவையின் தன்னிச்சையான மற்றும் ஒருதலைபட்சமான நடவடிக்கையை எதிர்ப்பதாக இலங்கை இன்றைய அமர்வின் போது தெரிவித்தது.
இதனை தவிர்த்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை உறுப்பு நாடுகள் வழங்கிய ஆணையை மீறுவது மற்றும் அதன் அரசியல் மயமாக்கும் செயற்பாடுகள் என்பன பேரவையின் நம்பிக்கையை சிதைக்கவே வழிவகுக்கும் என்றும் இலங்கை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கைக்கு ஒருநாள் விஜயம் மேற்கொண்ட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் தமிழரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 பேர் கொண்ட தமிழ் தலைவர்கள் குழுவுடன் ஜெயசங்கர் கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Shanakiyan M A. Sumanthiran, Sritharan, Selvam Adaikalanathan, Dharmalingam Siddharthan, C. Vigneswaran, S. Gajendran மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை காவல்துறையினர் தேடி வருகின்ற நிலையில் ஒரு சந்தேக நபர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நெடுந்தீவு 7ஆம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் நேற்று அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். முற்பகை காரணமாக நேற்றிரவு மது போதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே உயிரிழந்தவரின் வீட்டில் வாய் தர்க்கம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் உயிரிழந்தவரின் வீட்டுக்கு முன்னால் உள்ள வீதியில் இருவர் கொண்ட குழுவால் குறித்த இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு காயம் அடைந்த சந்தேக நபரும் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட 4 சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய 3 சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் மதுரங்குளிய பகுதியில் பிரேத பரிசோதனையின் போது நபர் ஒருவர் உயிருடன் இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தென்னந்தோப்பு காணியில் பணிபுரிந்து வந்த ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் காணியின் உரிமையாளர் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் குறித்த காவலர் தென்னந்தோப்பில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாகவும் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சடலத்தை பிரேத பரிசோதனைக்குட்படுத்திய போது குறித்த நபர் உயிருடன் இருப்பது கண்டறியப்பட்டு உடனடியாக வைத்திய சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முறைப்பாட்டை செய்த காணி உரிமையாளர் வென்னப்புவ உள்ளூராட்சி சபையின் முன்னாள் தலைவர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நபர் உண்ணாமல் இருந்ததால் மயக்கமடைந்து தூங்கிவிட்டதாகவும் அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மதுரங்குளிய காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்திய சிகிச்சைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா முக்கியமாக எலிகளின் சிறுநீரில் உள்ளதால் கால்நடைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளின் மலம் மற்றும் சிறுநீரில் வைரஸ் இருப்பதும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் இலங்கையில் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நோய்க்கிருமி பாக்டீரியாக்களுடன் விலங்குகளின் சிறுநீரில் இணைந்த பிறகு அது கால்களில் உள்ள காயங்கள் மற்றும் கண்கள் மற்றும் வாயின் சளி சவ்வுகள் வழியாக மனித உடலில் நுழைகின்றது. மேலும் பல சமயங்களில் சிகிச்சை பெறாதவர்கள் உயிரிழப்பதாகவும் எலி காய்ச்சலுக்கு மருந்துகள் இருப்பதாகவும் முறையான சிகிச்சை பெற்று இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெட்டு காயங்கள் அல்லது வேறு காயங்கள் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் வைத்தியர் மேலும் கூறியுள்ளார். மேலும் அசுத்தமான நீரில் முகம், வாய் அல்லது மூக்கை கழுவுவதன் மூலம் பாக்டீரியாவை உட்கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு ராகம வடக்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் உடலியல் நிபுணர் டாக்டர் கோலித ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முச்சக்கர வண்டி ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து 30 அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மாவட்டமான கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 39 பேர் உயிரிழந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட 125க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து விசாரணை ஆணையம் அமைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதோடு கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபா 10 லட்சம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு தலா ரூபா 50,000 வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான கமலஹாசன் தனது டுவிட்டர் எக்ஸ் தளத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 36 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பலர் கவலைக்கிடமாக உள்ள செய்தி தமிழகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிகிச்சை பெறுவோர் விரைவில் நலமடைய விளைகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இப்படியொரு துயரம் இனியொரு முறை நிகழாத வண்ணம் கள்ளச்சாராய வியாபாரிகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தென்சீன கடலில் ஜூன் 17ஆம் தேதி நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால் சீனா தாக்குதல் நடத்தியமை தொடர்பாக பிலிப்பைன்ஸ் நேற்று காணொலிகளை வெளியிட்டுள்ளது. அவற்றில் சீன கடலோர பாதுகாப்பு படையினர் கையில் ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பைன்ஸின் படகுகளை தாக்கியதும் பதிவாகியுள்ளது. பிலிப்பைன்ஸ் இராணுவ அதிகாரிகள் சீன கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்கள் படகில் சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடமிருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் சீன அதிகாரிகள் கப்பலின் வெளிப்புற மோட்டார் மற்றும் கருவிகளை அழித்துள்ளதோடு பிலிப்பைன்ஸ் இராணுவ வீரர்களின் கையடக்க தொலைபேசிகளையும் பறித்துச் சென்றதாக கூறியுள்ளனர். சீன அதிகாரிகள் தங்கள் படகை கூர்மையான ஆயுதங்களால் துளைத்ததாக பிலிப்பைன்ஸின் ஆயுதப்படை தளபதி அல்போன்சோ ட்ரோஸ் கூறியுள்ளார். மேலும் பிலிப்பைன்ஸ் கடற்படையை சேர்ந்த ஒருவரின் கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சீன கடலோர பாதுகாப்பு படையினரின் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கொள்ளையடித்ததாகவும் சீனாவின் இந்த நடவடிக்கைகள் கடற்கொள்ளையர் போன்றது என பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்சீன கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா புதிய கடல்சார் சட்டத்தை இயற்றியுள்ளது. இது கடந்த சனிக்கிழமை நடைமுறைப்படுத்தப்பட்டது. உண்மையில் தென்சீன கடல் முழுவதையும் சீனா தனது பகுதியாக கூறுகிறது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற தெற்காசியாவின் பல நாடுகளும் உரிமை கோருகின்றன. தென்சீன கடலில் நிலவும் சர்ச்சையை கருத்தில் கொண்டு சீன படகுகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவின் கப்பல்கள் இப்பகுதியில் இருப்பது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.